திருச்சியில் முப்பத்தி ஒரு வருட அனுபவம் பெற்ற ஸ்ரீ ராகவேந்திரா ரியல் எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கும் ஸ்ரீ ராகவேந்திரா நகர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீட்டு மனைகளுக்கு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு இருக்குது. இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சதுர அடியின் விலையே நானூற்றி ஐம்பது ரூபா தாங்க. இந்த வீட்டு மனைகள் திருச்சியில் திருச்சி டு புதுக்கோட்டை மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய கீரனூரில் குளத்தூர் பாலம்க்கு நியரில் எக்ஸாக்டாக குளத்தூர் பாலமில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீட்டு மனையின் அளவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுர அடி. திருச்சி புதுக்கோட்டை நான்கு வழி பாதையில் கீரனூர் குளத்தூர் பாலத்தில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் பஸ் செல்லும் தார் சாலையில் அமைஞ்சிருக்குங்க. நகருக்கு செல்லும் வழியில் இன்டர்நேஷ்னல் கார்கோ, சர்வதேச விமான நிலையம் மற்றும் Royal Polytechnic, Srinivasa Polytechnic, Keeranur railway ஸ்டேஷன்னு அனைத்துமே அமைஞ்சிருக்குங்க. எம்ஐஇடி கல்லூரியும் பாவேந்தர் பாரதிதாசன் பொறியியற் கல்லூரியும் அண்ணா பல்கலைக்கழகமும் பாரதிதாசன் பல்கலைக்கழகமும் மூகாம்பிகை பொறியியல் கல்லூரி என பல புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்கள் அமைஞ்சிருக்கு. திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் இருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் பஸ் வசதி இருக்குங்க. திருச்சி டு புதுக்கோட்டை நான்கு வழி பாதைக்கு அருகில் இருப்பதனால மனையின் மதிப்பு பல மடங்கு உயரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. ரொக்கம் மற்றும் தவணை முறை வசதி இரண்டுமே இருக்குது. உடனே பத்திரப்பதிவு செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு கட்டணம் முற்றிலும் இலவசங்க. பேங்க் லோன் வசதிகளும் செய்து தரப்படும். ஆயிரத்தி இரநூறு சதுரடி மனையின் மொத்த விலையே ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரம் தாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.